மதுரை மாவட்டம் மேலூர் அருகே கச்சராயன்பட்டி ஊராட்சி கே புதூரில் கல்குவாரி குத்தகைக்கு எடுத்தவர்கள் ரோட்டோரங்களில் கழிவுகளை கொட்டி வருகின்றனர். இதனால் பஸ் மற்றும் பள்ளி வாகனங்கள் செல்ல முடியாமல் சிரமம் ஏற்படுகிறது. காவிரி கூட்டு குடிநீர் குழாய் மீது கற்களை கொட்டியதால் குழாயில் உடைப்பு ஏற்பட்டது. இதனால் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக குடிநீர் சப்ளை இல்லை. மக்கள் குடிநீர் தேடி நீண்ட தூரம் செல்லும் அவலம் ஏற்பட்டுள்ளது. குவாரிக்கு வைக்கப்படும் சக்தி வாய்ந்த வெடிகளால் அதிர்வுகள் ஏற்பட்டு வீடுகளில் விரிசல் விழுந்துள்ளது. கடும் அதிர்வை தாங்க முடியாமல் கர்ப்பிணிகளுக்கு கரு கலைந்து விடுகிறது. கல்குவாரி உரிமத்தை ரத்து செய்ய கோரி பாதிக்கப்பட்ட மக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். போலீசார் சமாதானம் செய்தனர்.
வகுத்து பிள்ளைக்கார பிள்ளையெல்லாம் வந்து 3-4 பிள்ளைகளுக்கு அபாசனாவே ஆயிடுச்சு. இந்த வெடினால வெடி போட்டுறது அதிருது, வீடே அது அதிருது. வீட்டுகளுக்கெல்லாம் பிள்ளைகளை போட்டுக்கிட்டு படுக்க முடியலை. இந்த சுடுகாட்டுக்கு போகிற பாதையே இல்லாமல் கல்லை கொட்டி ரெப்பி விட்டாங்க. பிள்ளையெல்லாம் வயசு பிள்ளையெல்லாம் இதுல வர்றதுக்கே பயமாக இருக்குது. அவ்வளோ ஒரு மோசமாக இருக்குது. இந்த மலையில நாங்கள் பாட்டுக்கு திரும்ப இப்போ வர்றதுக்கு பயமாக இருக்குது. இதுக்கு என்னங்கிறது நீங்கள் தான் முடிவெடுத்து சொல்லணும்.
இங்கெல்லாம் நாங்கள் நெல் அறுவடை பண்ணி கொண்டாடுற இடம் சார். இப்போ அந்த இடத்த பாருங்களேன் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்ப்பீங்க. எவ்வளோ பேர் இங்கே வந்து வெள்ளாமை பண்ணி இந்த தண்ணி மழை நீர் தண்ணியை வச்சுதான் நாங்கள் இது பண்ணுறோம். அதை பூரா அந்த கால்வாயை பூரா அடைச்சு பூரா கழிவுகளையும் கொட்டி இப்போ இந்த பக்கம் அந்த ஓடையிலேருந்து கூட தண்ணி வர முடியாது அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து பாருங்க, பாட்டில குடிச்சிட்டு பூராமே அதே பாறையில உடச்சி போட்டு போயிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப இதாயிருச்சு சார்.